பார்க்க போகிறது ஜாக். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சமீபத்தில் நம்மை விட்டு பிரிந்து சென்ற நடிகர் ராஜேஷ் நடித்த கன்னி பருவத்திலே படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். சுப்பையா இவர் வந்து ஒரு கிராமத்து இளைஞன். அதே ஊரில் இருக்கிற கண்ணம்மாக்கும் இவருக்கும் காதல் ஏற்பட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் திடீர்னு சுப்பையாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போனோடனே டாக்டர்கிட்ட செக் பண்ண போகிறாங்க. அப்போ தான் டாக்டர் என்ன சொல்கிறாரு, சுப்பையா வந்து ஜல்லிக்கட்டில் வந்து மாடு முட்டின ஆக்சிடெண்ட்டில் வந்து அவருடைய ஆண்மை பறி போயிடுச்சு அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. இதை கேட்ட கணவன் மனைவி ரெண்டு பேரும் அதிர்ச்சியில் உறைஞ்சி போகிறாங்க. இருந்தாலும் சுப்பையாவோட மனைவி கண்ணம்மா வந்து, பரவாயில்ல மச்சான், நம்ம உடம்புக்காகவா காதலிச்சு கல்யாணம் பண்ணோம், மனசு தான் முக்கியம், கடவுள் புண்ணியத்தில் நான் கடவுளை வேண்டிக்கிறேன், உனக்கு உடம்பு நல்லாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்குது. இப்போ வந்து சுப்பையாவுடைய நண்பன் சீனு, இவர் வந்து வெளியூரில் படிச்சுட்டு கிராமத்துக்கு வராரு. அவரும் சுப்பையாவும் ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். அது இல்லாமல் சுப்பையாவுடைய மனைவி கிட்டேயும் இவங்க மூணு பேரும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக மூணு பேரும் இருக்காங்க. இப்போது ஒரு நாள் வந்து கண்ணம்மா வந்து சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து அவங்களுடைய புடவையில் தீ பிடிச்சிக்குது. அந்த நேரத்தில் சுப்பையா வீட்டில் இல்லை, சீனு இருக்கான். தீ பிடிச்சிக்கணுன்னு சீனு தான் ஓடி போயிட்டு கண்ணம்மாவை காப்பாத்துறாரு. அப்படி காப்பாற்றும் போது ரெண்டு பேரும் கீழே விழுந்து சீனு மேலே வந்து இவங்க வந்து விழுந்துடுறாங்க. யார் கண்ணம்மா போய் விழுந்துடுறாங்க. விழுந்த அந்த ஒரு நிமிஷம் புது பொண்ணு, கணவனுக்கு மே கணவனுக்கும் உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி கணத்தில் ஒரு செகண்டு இவங்க வந்து மனசை விட்டுடுறாங்க. ஆனாலும் அடுத்த நிமிஷமே அவங்க வந்து எழுந்துக்கிட்டு மன்னிச்சுக்க சீனு அப்படின்றாங்க. ஆனாலும் சீனுக்கு வந்து இவங்க மேலே ஒரு டவுட் வந்துடுது. இவங்க வந்து உண்மையிலேயே நம்மளை விரும்பி தான் நம்ம மேலே விழுந்தாங்க அப்படின்ட்டு டவுட் வந்துடுது. அதுக்கப்புறம் சுப்பையாவுக்கு ஆண்மை ஆண்மை இல்லை அப்படின்னும் இவருக்கு தெரிஞ்சுக்கிட்டு கண்ணம்மாவை இவர் மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. இப்போ ஒரு பக்கம் சுப்பையா, இன்னொரு பக்கம் கண்ணம்மா, இன்னொரு பக்கம் சீனு, இந்த மூணு பேருக்கும் நடக்கிற இந்த முக்கோண கதையோட முடிவு என்ன அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படம் வந்து சென்னையில் இருக்கிற ஈகா தேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. நான் அங்கே தான் பார்த்தேன். அந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தினுடைய கதையும் இந்த படத்தில் வர டைரக்ஷனையும் ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் நாங்கள் பேசி இருந்தது எனக்கு இப்போ ஞாபகம் வருது. இந்த படத்தில் வந்து சுப்பையான்ற கேரக்டரில் வந்து நடிகர் ராஜேஷ் நடிச்சிருப்பார். அந்த கிராமத்து இளைஞனா அந்த வெள்ளேந்தித்தனமாக நான் ஆக்டிங்லேயும் சரி, அவர் கண்ணம்மா கிட்ட வந்து கோவப்படுற சீனும் சரி, அதுக்கப்புறம் தனக்கு உடல்நல சரியில்லைன்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட அழற காட்சியிலையும் சரி, சூப்பராக நடிச்சிருப்பார் ராஜேஷ். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சின்ன வயசில் சிவாஜி கணேசன் ஆக்டிங் பண்ணுற மாதிரியே அவரை பார்க்கும்போது தெ தெரியும். ஒரு அருமையான ஆக்டிங் பண்ணியிருக்கார் இந்த படத்தில். அதுக்கு அடுத்தது வந்து வடிவுக்கரசி. ஒரு பக்கம் அன்பான கணவன், இன்னொரு பக்கம் தன்னுடைய கற்ப சூறையாடுறதுக்கு எந்த நேரமும் காத்துன்னு இருக்கிற கணவனுடைய நண்பன் சீனு. இவங்க ரெண்டு பேர் நடுவுலையும் மாட்டிக்கிட்டு உண்மையை வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிற அந்த இக்கட்டான சூழ்நிலையை வடிவுக்கரசி இந்த படத்தில் பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது சொல்லணும்னா இந்த படத்துக்கு வந்து திரைக்கதை வசனம் எழுதின பாக்யராஜா சொல்லணும். இந்தியாவினுடைய மிக சிறந்த ஸ்க்ரீன் பிளே ரைட்டர்ன்றத வந்து இந்த படத்துலேயே பாக்யராஜ் வந்து நிரூபிச்சிருப்பார். அதுக்கப்புறம் இவர் எடுத்த ஒரு ஆறு ஏழு படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஓடுனது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக அந்த படத்தில் வந்து டயலாக் வந்து அவ்வளோ அற்புதமாக கத்தி மாதிரி எழுதியிருப்பார். ஒரு இடத்துல வந்து இவர் வடிவுக்கரசியை துரத்திட்டு போவார். அந்த துரத்திட்டு போகிற சீனில் ஓடாத, ஓடி பிடிச்சி விளையாட நினச்சேன்னு வச்சுக்கோ, உடம்புல ஒரு சொட்டு துணி இருக்காது, அஞ்சு நிமிஷம் ஒதுங்கினேன்னு வச்சுக்கோ, உனக்கும் சுகம் எனக்கும் சுகம் அப்படின்ற ஒரு சொல்கிற ஒரு காட்சியில் எழுதியிருப்பார் டைலாக்கு. அப்புறம் இன்னொரு காட்சியில் வந்து வடிவுக்கரசி, உன்னுடைய நண்பனுடைய மனைவி தானே நான், எங்கிட்டயே இவ்வளோ இப்படி நடந்துக்கிறிய சீனு, இது பாவம் இல்லையா அப்படின்னு வடிவுக்கரசி கேட்பாங்க. அப்போ சொல்லுவார், கங்கை வந்து அயோத்தி வழியாக ஓடும்போது தான் அது தீர்த்தம், கடலில் போய் கலந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அது வெறும் உப்பு தண்ணி தான் அப்படின்னு எழுதியிருப்பார். இந்த மாதிரி படம் முழுக்க இந்த படத்தில் அவருடைய டைலாக் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம். இந்த படம் வந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் இந்த கதையை எப்படி எடுத்து போய் முடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு பதற்றத்தோட இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இந்த படத்தினுடைய டைரக்டர் பி வி பாலகுரு ரொம்ப அருமையான டைரக்ஷன் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் இந்த படத்தில் முக்கியமாக சொல்ல வேண்டியது இந்த படத்தினுடைய பாடல்கள். இந்த படத்தில் வர அஞ்சு பாட்டுமே பட்டி தொட்டி எங்கும் பிரபலமான அற்புதமான பாடல்கள். அதுலேயும் அந்த பட்டு வண்ண ரோஜாவா பார்த்த கண்ணு மூடாதான்ற பாட்டு வந்து மலேசியா வாசுதேவன் குரல்லையும் சரி, எஸ் ஜானகி குரல்லையும் சரி, இன்னைக்கு கேட்டாலும் நம்மளை மனசை உருக வைக்கிற அற்புதமான பாடல்களை சங்கர் கணேஷ் மியூசிக் போட்டிருப்பாரு. இந்த படத்தை வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா யூடியூப் சேனல்லையே இருக்குது, மிஸ் பண்ணாத பாருங்கள்.